அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நமது வைத்தியசாலைக்கு வரக்கூடிய அன்பர்களின் உடல் ஆரோக்கியத்திற்காக நமது ஆசிரமத்திலிருந்து உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அதிவீரியமிக்க யோக ஆசனங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த ஆசனமானது உங்களுடைய உடல் நலன் கருதி உங்களுக்கு பிரத்யேகமாக அனுப்பப்படுவது. அதாவது உங்கள் உடல் வந்து வாத உடம்பாக இருக்கும், பித்த உடம்பாக இருக்கும், கப உடம்பாக இருக்கும். ஸோ நீங்கள் எங்கள் மருத்துவத்துக்கு வந்திருக்கும் போது உங்களுடைய உடலை பரிசோதித்து உங்கள் உடலுக்கு எது நலன் பயக்குமோ அந்த ஆசனங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். இந்த ஆசனங்களை தினமும் காலையில் ஒரு பத்து நிமிடம் பயிற்சி செய்தாலே உங்கள் உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ஆதலால் உங்களது தொலைபேசி எண்கள் அனைத்தும் நமது ஆசிரமத்துடைய வாட்ஸ்அப்பில் சேர்க்கப்பட்டு உங்களுக்கான ஆரோக்கியம் சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து அனுப்பப்படும். அன்பர்கள் அனைவரும் நமது ஆசிரமத்துடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் உடலை ஆரோக்கியமாக பாதுகாப்பதற்கு எங்களால் ஆன அனைத்து உதவிகளையும் செய்கிறோம். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இதயபூர்வமான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். என் பேர் சுரேஷ். நான் இப்போ கம்பெனி குரூப் மூலம் வந்தேன். இது எனக்கு நாள்பட்ட உடல் வலி, மேல்கை வலி எல்லாமே இருந்துச்சு. நான் இப்போ திரு இந்த திருமூலர் ஆயு ஆயுர்வேதிக் மசாஜ் மூலம் வந்தேன். போன வருஷம் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போவும் எடுக்கலான்னு தான் வந்தேன், நல்லா இருக்கும்னு பிரச்சனை இல்லை. மேல் வலி, தை கையால் வலி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. இங்கே இருக்கிறவங்களும் நல்லா சிறப்பாக நல்லா பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்து மேலும் மேலும் நல்லா வர்றதுக்கு நல்லா இருக்குது. நம்ம பாரம்பரியத்துக்கு இது ஒரு பண்பாடாகவும் இருக்கும், பழக்க வழக்கமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை.